السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه، والصلاة والسلام على رسول العالمين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. الحمد لله، الحمد لله رب العالمين. என் கண்ணியத்திற்குரிய என் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, என்னுடைய அருமை தோழர்களே, என்னுடைய அருமை பாசத்திற்குரிய, என்னுடைய நேசத்திற்குரிய என் ஊர்வாசிகளே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவினுடைய மாபெரும் கருணை, அவனினுடைய கிருபை, அவனினுடைய இரக்கம், அவனினுடைய உதவி, அவனினுடைய எல்லா அருள்களையும் கொண்டு அல்லாஹு தாலா எங்களை இந்த உலகத்தில் ஒருவருக்கொருவர் உற்ற தோழர்களாக அல்லாஹு தாலா எங்களை ஆக்கியிருக்கின்றான். மேலும் அல்லாஹு ரப்பில் ஆலமீன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களை அவனினுடைய புனிதமிகு மாதமான அவன் அருள்களிலெல்லாம் உயர்ந்த அருளாகிய இந்த சமுதாயம் மரணிக்கும் வரையிலும் மறுமை வரையிலும் நேர்வழி பெற்று பயணிக்கக்கூடிய ஒரு வேதத்தை இறக்கிய, எங்களுக்கு அருள் செய்த, நாங்கள் எந்த நரகத்தின் ஓடைகளில் இருந்தோமோ, எந்த நரகத்தின் கரைகளில் இருந்தோமோ, அந்த கரைகளிலிருந்து வல்ல ஏக இறைவன் எங்களை காப்பாற்ற எந்த அருள் மறையை எங்களுக்கு இறக்கினானோ அந்த அருள் மறையினுடைய இறக்கப்பட்ட மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். இந்த ரமதான் அல்லாஹ்விடத்தில் மிக கண்ணியத்திற்குரியதாக இருக்கிறது. இந்த ரமதானை அல்லாஹு தாலா எங்களை அடைய செய்திருக்கின்றான் என்பதே அல்லாஹு ரப்பில் ஆலமீன் எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருள்களிலெல்லாம் மிக உயர்ந்த அருள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் நிச்சயமாக எவருக்கும் இருக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல பேரை அறிந்திருப்போம். ரமலான் வரையிலும் எங்களுடன் வாழ்ந்திருப்பார்கள். இந்த ரமலானை அடைய முடியாத மக்களாக அவர்களை மரணம் தவிழிவிருக்கும்.
நம் வாழ்க்கையில் இன்னும் பல பேரை பார்த்திருப்போம். மரணம் வரையிலும் நாம் நன்மையின் பக்கம் பலமுறை அழைத்திருப்போம், அல்லது அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்திருக்கும். ஆனால் எதிலுமே அவர்கள் நன்மையின் பக்கம் முற்படாமல் தீமையினுடைய ஒரு நிலையிலேயே வாழ்ந்து, இன்று தௌபா செய்கிறேன், நாளை இறைவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்ன பல பேர் அவர்கள் தௌபா செய்தார்களா அல்லது செய்யவில்லையா என்ற நிலையே நமக்கு அறியாத நிலையில் அவர்களினுடைய வாழ்க்கை மாறியதா இல்லை மாறவில்லையா என்பதை அறியாத நிலையிலே அவர்களை மரணம் வந்து அடைந்ததை நாங்கள் எல்லோரும் கண்முன்னாக எங்களுடைய நண்பர்களில் பார்த்திருப்போம், எங்களுடைய சகோதரர்களில் பார்த்திருப்போம், எங்களுடைய குடும்பத்தில் பார்த்திருப்போம், எம்முடைய சமுதாயத்தில் பார்த்திருப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாங்கள் இந்த ரமதானை மிக அழகிய முறையில் எங்களுக்குரிய தௌபாக்குரிய நாட்களாக, எங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாட்களாக, எங்களுடைய வாழ்க்கைகளுக்கு அர்த்தங்கள் சொல்லக்கூடிய ஒரு நாட்களாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என் அன்புக்குரிய சகோதரர்களே. எங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் 20, 15, 30, ஏன் 40, 60 வரையிலும் என்ன பண்ணியிருப்போம், ரமதானை கடந்து வந்திருப்போம். ஆனால் ஒவ்வொரு ரமதானும் எங்களை எப்படி கடந்தது, நாங்கள் எந்த அளவுக்கு அமல் செய்தோம், எந்த அளவுக்கு அமல் செய்யாமல் இருந்தோம், எந்த அளவுக்கு ரமதானினுடைய காலங்களில் வீணான காரியங்களில் ஈடுபட்டிருப்போம், எந்த அளவுக்கு நாங்கள் இந்த ரமதானினுடைய ரமலானை கழித்திருப்போம், அல்லது நாங்கள் செய்த இபாதத்துகளை அல்லாஹ் அங்கீகரித்தானா, அங்கீகரித்து கொண்டானா, நாங்கள் செய்த நோன்பை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டானா அல்லது ஏற்றுக்கொள்ளவில்லையா, இப்படி எதையுமே தெரியாமல் தான் இத்தனை ரமதானையும் நாங்கள் கழித்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமதானை அல்லாஹு ரப்பில் ஆலமீன் எங்களுக்கு அடைய செய்திருப்பது, இதை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு கொடுத்திருப்பது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருள் சகோதரர்களே. எனவே இந்த ரமதானை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையை ஒரு மாற்றக்கூடிய, எங்களுடைய வாழ்க்கையின் இலக்கு எதை என்பதை நாங்கள் உணரக்கூடிய, ஏன் இந்த மனித படைப்பு இந்த உலகத்தில் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய நிலையில் இந்த ரமதான் எங்களை விட்டு கடந்து செல்ல வேண்டும். என் அன்புக்குரிய சகோதரர்களே, என் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்தான். அவன் தன் மனிதனை படைத்து அவன் எந்த அளவுக்கு இரக்கமுடையவன் என்பதை இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹு ரப்பில் ஆலமீன் காட்ட வேண்டும் என்பதற்காக அவனினுடைய அல் குர்ஆனின் மூலியமாகவும் அவனினுடைய தூதரின் மூலியமாகவும் அவனினுடைய இரக்கத்தை பற்றி இந்த உலகத்திற்கு பரிசாற்றி இருக்கின்றான்.
எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கமுடையவனாக இருக்கின்றான் என்பதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பல செய்திகள் வருகின்றன. அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நாங்கள் ஒருவர் இன்னொருவர் மேல் இரக்கம் காட்டுவதற்கு காரணமாக இருப்பதே ரப்பு எங்கள் மீது இரக்கத்தை இறக்கியிருப்பதினால்தான். ரப்பு அன்பை நான் தான் படைத்திருக்கின்றேன் என்று சொல்கின்றான். அன்பை கொண்டுதான் இந்த உலகத்தில் நாங்கள் ஒருவருக்கொருவர் இரக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தாய் தந்தையருடன், மனைவி பிள்ளைகளுடன், குழந்தைகளுடன் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அன்பை உங்களுக்கு மத்தியில் படைத்தது நான் தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றார். அது மட்டுமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய இரக்கத்தினுடைய உச்ச கட்டங்களை எல்லாம் சொல்லும் பொழுது என்ன சொல்கின்றார் தெரியுமா? குல் யா இபாதி அல்லதி, நபியே என்னுடைய அடியார்கள், என்னுடைய அந்த அடியார்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், அஸ்ரஃப அலா அன்ஃபுஸிஹிம், அவர்கள் தங்களுடைய நஃப்சுகளுக்கே தீங்கிழைத்த கொண்ட போதிலும், அவர்கள் தங்களுடைய நஃப்சுகளுக்கு மத்தியிலேயே பாவங்கள் செய்த போதிலும் அவர்கள் என்ன செய்ய வேண்டாம்? லா தகுனது மிர் ரஹ்மத்தில்லா, அவர்கள் அல்லாஹ்வினுடைய அந்த அருளில் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இன்னஹு அவன் ஹுவ கஃபூருர் ரஹீம், அவன் ரஹீம், அவன் கஃபூர், மன்னிக்க கூடியவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அல் குர்ஆனின் அவனினுடைய இரக்கத்தின் உச்சக்கட்டங்களை எங்களுக்கு காட்டுகின்றான். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை நெருப்பில் வீசுவதை எப்படி விரும்ப மாட்டாளோ அதே போன்று தன்னுடைய இறைவன் தன்னுடைய அடியார்களை நெருப்பில் வீசுவதை விரும்புவதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், எம்மை படைத்திருக்கக்கூடிய இந்த ரப்பு, எம்மை பரிபாலிக்கக்கூடிய இந்த ரப்பு, எங்களுக்கு உணவளிக்கக்கூடிய இந்த ரப்பு, எங்களுக்கு வாழ்க்கை வசதிகளை ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய இந்த ரப்பு, எங்களுக்கு உடலில் ஆரோக்கியத்தை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய இந்த இறைவன் எங்கள் மீது எந்த அளவுக்கு இரக்கம் உடையவனாக இருப்பான் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை பலகீனமாக படைத்திருக்கின்றேன் என்பதை ஹுலிகல் இன்சான வைஃபா, மனிதன் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றான் என்பதை அறிந்த எம் இறைவன் எங்களுக்கான பாவ மன்னிப்பை தேடுவதற்கான பல வழிகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான், பல செயல்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றான், பல அருள்களை எங்கள் மீது பொழிகின்றான், பல இரக்கத்தின் காரணமாக எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். என் அன்புக்குரிய சகோதரர்களே, அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்கள் அவர்களினுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் கொடுத்த மிக உயர்ந்த அருள் என்று சொன்னால் அது நிச்சயமாக இந்த ரமதானினுடைய மாதமாகத்தான் இருக்க முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமதானினுடைய மாதத்தை கொண்டுதான் எங்களுடைய இறைவன் எம் அடியான், என்னுடைய அடியான் என்ன செய்ய வேண்டும், என்னுடைய அடியான் அவனினுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும், அவன் தன்னுடைய பாவத்திலிருந்து வெளிவர வேண்டும், அவன் தன்னுடைய வாழ்க்கையில் நேர்வழியின் பக்கம் செயல்பட வேண்டும் என்பதற்காக எம்முடைய இறைவன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள் என்று சொன்னால் அது இந்த ரமதானை தவிர வேறு எதுவாகவும் நிச்சயமாக எங்களுக்கு இருக்க முடியாது அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே நாங்கள் இந்த ரமதான் எங்களுடைய அலட்சியத்திலும் அலட்சிய போக்கிலும் எங்களுடைய இறைவனிடத்தில் நாங்கள் இஸ்திஃபார் செய்யாத நிலையிலும் எங்களுடைய இறைவனுக்கு நாங்கள் சுஜூதில் விழுந்து அழுது நன்றி செலுத்தாத நிலையிலும் இந்த ரமதான் எங்களை விட்டு கடந்து போகும் என்றால் நிச்சயமாக எங்களை விட இதில் நஷ்டவாளியாக யாரும் இருக்க முடியாது. இன்னும் என் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை குறித்து தான் இந்த ரமதான், இந்த நோன்பு உங்களுக்கு மத்தியில் ஏன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சொல்லும் பொழுது சொல்லுகின்றான். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் ஸியாம், உங்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றதோ, கமா குதிப அலைக்கும் அலல்லதீன மின் கபிலிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ள மனித சமுதாயத்தின் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் என்ன ஆக வேண்டும்? தூய்மை உடையவராக ஆக வேண்டும். நீங்கள் தூய்மை உடையவராக ஆகுவதற்காகத்தான் இந்த நோன்பை நீங்கள் நான் உங்கள் மீது கடமையாக்கி இருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நோன்பின் மூலியமாக நாங்கள் என்னென்னலாம் செய்கின்றோம்? நோன்பு நேரத்தில் நாங்கள் வீணான பேச்சுக்களில் ஈடுபடுவதில்லை, வீணான செயல்கள் நாங்கள் செய்வதில்லை, வீணான எந்த காரியங்களுக்கும் நாங்கள் போவதில்லை, பொய் பேசுவதில்லை, பிறரை துன்புறுத்துவதில்லை, பிறரினுடைய பொருட்களை அபகரிப்பதில்லை. எங்களுடைய தொழில்களில் நீதி இருக்கின்றது, எங்களுடைய செயல்களில் நீதி இருக்கின்றது, நாங்கள் பிறரிடத்தில் நீதமாக நடந்து கொள்கின்றோம். ஒரு மனிதன் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அவனினுடைய தாருல் ஆகிராவை எப்படி நல்ல முறையில் அடைந்து கொள்வானோ அந்த நல்ல முறையில் அவன் அடைந்து கொள்வதற்கான எல்லா செயல்களையும் ஒரு நோன்பின் மூலியமாக ஒரு அடியான் அவன் செய்து வருகின்றான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், லஅல்லகும் தத்தகூன், அந்த தூய்மையை நீங்கள் அடைந்து கொள்வதற்காகத்தான் இந்த நோன்பு உங்கள் மீது என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட மாபெரும் ஒரு பாக்கியத்தை தான் நாங்கள் அடைந்திருக்கின்றோம் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே இந்த நோன்பு என்ன செய்ய வேண்டும்? எங்களை மாற்ற வேண்டும்.
இந்த நோன்பு, இந்த ரமதான் எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தாமலே எங்களை விட்டு கடந்து போய்விட்டது என்றால் நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எம்மை விட நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. இந்த ரமதான் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடாத நிலையில் எங்களை விட்டு கடந்து சென்று விடும் என்றால் நிச்சயமாக எங்களை விட நஷ்டவாளி யாரும் இல்லை அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே இந்த ரமதான் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அருள்களில் பூரணப்படுத்திய இந்த அல் குர்ஆன் இறங்கிய மாதம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு மாதம், எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதம், சொர்க்கம் ஜன்னா சொர்க்கங்கள் வாயில்கள் திறக்கப்படக்கூடிய ஒரு மாதம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மாதத்தில் உங்களுடைய பெயர்களும் சொர்க்கத்தினுடைய பட்டியலில் இடைப்பெற வேண்டும் என்றால் உங்களினுடைய அமல்களின் மூலியமாக, உங்களினுடைய இறைவனுக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய நன்றியின் மூலியமாக நீங்கள் என்ன செய்யுங்கள், அதை அடைந்து கொள்ளுங்கள் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே இந்த ரமதானை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வீணாக இந்த ரமதான் எங்களை விட்டு கடந்து விடாமல் இதில் பாக்கியமுடைய மக்களாக நாங்கள் ஆகிக்கொள்ள வேண்டும். இன்னும் சில முக்கியமான செய்திகளை நான் உங்களுக்கு மத்தியில் சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். நமக்கு தெரியும், இஸ்லாமிய கிராமங்கள், இந்த இஸ்லாமிய கிராமங்கள் இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரர்கள், நாம் இந்த ரமதானை அடைந்து விட்டால் என்ன செய்து விடுவோம்? ரமதானினுடைய நாட்களில் அப்படியே இரவு முழுவதும் எந்த வேலையும் இல்லாமல் வெளியே நின்று கொண்டு வீணான பேச்சுக்களை பேசிக்கொண்டு தேவையில்லாத நேரங்களை கழிக்கக்கூடிய அதிகமான ஒரு சம்பவங்களை நாங்கள் இந்த அதிகமான இந்த முஸ்லீம் கிராம பகுதிகளில், அதுவும் எங்களுடைய சொந்த ஊர் பகுதிகளில் அதிகமாக நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் ரமலானில் எங்களுக்கு முக்கியம் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே இதுபோன்று ரமலானினுடைய நேரங்களில் வெளியில் நின்று தேவையில்லாத பேச்சுக்களினால், தேவையில்லாத விளையாட்டுகளினால், தேவையில்லாத கால நேரங்களினால் இந்த ரமதானை போக்கிவிடுவதனால் நமக்கு யாதொரு பாக்கியமும் இல்லாமல் போயிரும். எந்த இறைவர் எங்கள் மீது அருள் புரிய வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த ரமலானை எங்களுக்கு பரிசாக தந்தானோ அந்த பரிசு எங்களுக்கு கிடைக்காத நிலையிலே, நஷ்டமான நிலையில் இந்த ரமதான் எங்களை விட்டு கடந்துவிடும் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கையை குறித்து நாங்கள் அச்சம் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தகு துனியா அப்படின்னு சொன்னாங்க. இந்த துனியாவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். துனியாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? இந்த துனியாவில் இருக்கக்கூடிய மனோ இச்சைகளை, பாவங்களை, இந்த துனியாவில் இருக்கக்கூடிய கெட்ட காரியங்களை குறித்து நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களை மறுமைக்காக தயார் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்.
எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, என் ஊர் சகோதரர்களே, என்னுடைய நண்பர்களே, என் அனைவருக்கும் நான் சொல்கின்றேன், இந்த ரமதானினுடைய காலங்களை வீணாக வெளியில் நின்று கழித்து விடாதீர்கள். அல்லாஹுவினுடைய பள்ளிக்கு செல்லுங்கள். உங்களை சுஜூதின் மூலியமாக இறைவனை நீங்கள் என்ன செய்யுங்கள், நெருங்குங்கள். உங்களுடைய இஸ்திக்ஃபார் இன்னும் நமக்கு இறைவன் எந்த மூன்றாவது இரவினுடைய மூன்றாவது பகுதியில் இந்த உலகத்திற்கு இறங்கி வருகின்றானோ, எல்லாருடைய பாவங்களை மன்னிக்கின்றானோ, அந்த பகுதியை, அந்த நேரத்தை அதிகமாக அடையக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த மாதத்தில் எங்களுக்கு இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமதானினுடைய மாதத்தில் ஷஹரினுடைய நேரங்களில் எழும்பக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு இருக்கிறது. அதற்கும் கொஞ்சம் நேரங்களுக்கு முன்னால் எழுந்து இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடினால் இறைவன் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். எங்களுடைய வாழ்க்கைகள் மாறுகின்றது. இந்த ரமதான் எங்களை விட்டு கடந்த பின்னும் எங்களுடைய பழைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதே போன்றுதான் இந்த ரமதானுக்கு பிறகும் எங்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு இருக்கின்றதென்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ரமதானில் நீங்கள் செய்ததோ அல்லது நீங்கள் செய்யாமல் நாசப்படுத்தி விட்டதோ எதுவும் உங்களிடத்தில் இறைவனிடத்தில் சிறப்பிக்கப்படவில்லை என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் இந்த ரமதானுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை மாறுவதும் அல்லது எப்படி உங்களுடைய வாழ்க்கை இதற்கு முன்னால் இருந்ததோ அதே நிலையிலே உங்களை விட்டு கடந்து செல்வதுமே ஆகும் என்புக்குரிய சோழர்களே. எனவே இந்த ரமதானில் வீணான காரியங்களை நாங்கள் செய்வதை விட்டும் தலகிக் கொள்ள வேண்டும். இன்னும் இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் என்ன ஆக்கிக் கொள்ள வேண்டும், இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் தங்கு சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணி பயணம் செய்கின்றார், அவன் தங்குவதற்கு என்ன ஓய்வு நேரம் தேவைப்படுமோ அந்த நேரத்தை போன்று இந்த உலகத்தை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய சில அவனினுடைய அல் குர்ஆன், அவனினுடைய கலாமான அந்த குர்ஆன், அல்லாஹ்வினுடைய பேச்சு, அதிலிருந்து சில வசனங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் மிகவும் ஆசைப்படுகின்றேன். அந்த வசனங்களை சொல்லி இந்த சிறிய உரையை உங்களுக்கு மத்தியில் நான் முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அல் குர்ஆனில் 6வது அத்தியாயம் 32வது வசனத்தில் சொல்கின்றான். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன், வமா அல் ஹயவாத்து துன்யா இல்லா லாஇப் வலஹும் வலல் தாருல் ஆஹிர ஹைருல் லில்லதீன யத்தகூன அஃபலா தஅகிலூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமின்றி வேறுமில்லை. பயபக்தி உடையவர்களுக்கு நிச்சயமாக யார் பயபக்தியுடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தாருல் ஆஹிரா அதுதான் ஹைர், அதுதான் மேன்மையானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுத்தான், மறுமையில் இருக்கக்கூடிய அந்த வீடு தான் உங்களுக்கு நிலையானது, அதுதான் ஹைர் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சொல்லும் பொழுது சொல்கின்றான், வமா கான லினஃப்ஸிஹி அன் தமூது இல்லா பீதினில்லாஹி கிதாபன் முஅஸ்ஸிலா.
இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், எந்த ஒரு ஆத்மாவும் அது எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த தவணைக்கு முன்னால் அது மரணிப்பது கிடையாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்கின்றான். வமை யுரீது சவாப துன்யா நுவாத்திஹா மின்ஹா. யார் இந்த துனியாவை விரும்புகின்றாரோ, இந்த துனியாவை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ்கின்றாரோ அவர்களுக்காக நாங்கள் என்ன செய்வோம்? நுவாத்திஹா மின்ஹா, இந்த துனியாவிலிருந்து எல்லாவற்றையும் கொடுப்போம். நீங்கள் பாருங்கள், இந்த துனியா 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 என்று தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பல பேர்களுக்கு இந்த துனியாவில் அவர்கள் எதையெல்லாம் தேடி ஓடுகின்றார்களோ, செல்வங்களாகட்டும் என்னவாகட்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எதை அவர்கள் தேடி ஓடினாலும் அதை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அவர்களை ஆக்கி விடுவான். அதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அவனுடைய அடையாளத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் சொல்கின்றான். நுவாத்திஹா மின்ஹா, அவர்களுக்கு அதை நாங்கள் இந்த உலகத்தில் அதை அவர்கள் தேடினார்கள் என்றால் அவர்களுக்கு கொடுத்து விடுவோம். அல்லாஹ் தஆலா இன்னும் சொல்கின்றான், ஒமை யுரிது சவாபு ஆஹிரா நுவாத்திஹா மின்ஹா. யார் மறுமையினுடைய அதை நாடுகின்றாரோ, மறுமையை தேடுகின்றாரோ, மறுமைக்காக நல்ல செயல்கள் செய்ய வேண்டும் என்பதை விரும்புகின்றாரோ அவர்களுக்கு அந்த மறுமையில் நல்பலன்களை வழங்குவோம் என்று சொல்லிவிட்டு, வசன்சி அல் ஷாக்கிரீன், நன்றி உடையவர்களுக்கு, நன்றி செலுத்தக்கூடியவர்களுக்கு அதி சீக்கிரத்தில் நாங்கள் நற்கூலி வழங்குவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். எனவே எங்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்தை தேடி அழிந்ததாக இருக்கக்கூடாது, மறுமையை தேடி வெற்றியுடையதாக இருக்க வேண்டும் என் அன்புக்குரிய சகோதரர்களே. இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் அல் குர்ஆனை சொல்கின்றான், மன் அஅதது ஃபஇன்னமா யஅதது லினஃப்ஸிஹி, எவன் நேர்வழியில் செல்கின்றானோ அவன் தன்னுடைய நன்மைக்காகவே. யார் நீங்க நேர்வழியில் இந்த உலகத்துல போகணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா நீங்க எதுக்காண்டி தெரியுமா போறீங்க? லினப்சிஹி, உங்களுடைய நப்சுக்காக, உங்களுக்காகத்தான் நீங்க நேர்வழியில பயணம் செய்றீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வமன் தல்ல ஃபமன் வமன் தல்ல ஃபஇன்னமா யதுலு அலைஹா, இன்னும் யார் வழிகேட்டில் செல்கின்றாரோ அவர் தங்களை தாங்களே வழிகெடுத்து கொண்டவர் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு, வலா தஸிரு வஅஸ்ரது வஸர அஹ்ரா மா குன்னா முஅ்ததீன ஹத்தா நபஅஸ ரசூலா. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், எந்த ஒரு ஆத்மாவும் ஒருவனினுடைய பாவ சுமையை இன்னொருவனால் சுமக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு, எம்முடைய தூதரை நாங்கள் அனுப்பாத வரையில் எந்த சமுதாயத்தையும் தண்டிப்பதில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். எனவே நாங்கள் நேர்வழி செல்வது எங்களுடைய நப்சினுடைய நன்மைகளுக்காக.
எங்களினுடைய வாழ்க்கைக்குரிய அர்த்தம் நாங்கள் செல்லக்கூடிய நேர்வழி. இந்த நேர்வழியை குறித்து நாங்கள் பயப்பட வேண்டும். இந்த நேர்வழியை குறித்து நாங்கள் அச்சம் கொள்ள வேண்டும். இந்த நேர்வழியை குறித்து நாங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்வழியில் உச்சத்தில் இருந்த அந்த நபி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் எம் இறைவனிடத்தில், யா அல்லாஹ் எனக்கு நேர்வழியை கொடு, நேர்வழியை கொடு, நேர்வழியை கொடு என்று. ஆனால் வழிகேட்டினுடைய உச்சத்தில் இருந்து கொண்டு நாங்கள் அல்லாஹ்வினிடத்தில் பாராமுகம், தௌபா செய்வது எங்களுடைய வாழ்க்கை இல்லை, கடமையான தொழுகைகளை நிறைவேற்றக்கூடிய வாழ்க்கை எங்களுக்கு மத்தியில் இல்லை. ஆனால் இது அத்தனை பாவங்களையும் எங்களுடைய முதுகுகளில் நாங்கள் சுமந்து கொண்டு இன்னும் எம்முடைய ரப்பிடத்தில் நேர்வழியை குறித்து நாங்கள் பயப்படவில்லை, எம்முடைய ரப்பிடத்தில் இருக்கக்கூடியவற்றை நினைத்து நாங்கள் பயப்படவில்லை என்றால் கை சேதம் எங்களுக்கு தான் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே இதை நாங்கள் விளங்கி இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் எங்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். எனவே என் அன்புக்குரிய, என் பாசத்திற்குரிய, என் தோழமைகளுக்கு மிக மிக தகுதியான எனதூர் சகோதரர்களே, உங்களுக்கு நான் மிகவும் விருப்பத்துடன் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த ரமதானினுடைய காரத்தில் உங்களுடைய இரவு பொழுதுகளை வீணடித்து விடாதீர்கள், இந்த பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த ரமதானில் எங்களுடைய உயிர் எங்களுடைய உடலில் இருக்குமா இல்லையா என்பதை அல்லாஹுவே மிக அறிந்தவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக, அவனினுடைய அருளை எங்களுக்கு பூரணப்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் எங்களை இந்த நேர் வழியில் பயணிக்க செய்து எங்களுடைய மறுமையினுடைய வாழ்க்கை வெற்றிக்குரியதாக ஆக்கி கொள்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.